ஹாய் ஃபேன்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. உளுந்தூர்பேட்டை பாலம் வந்தாச்சு. உளுந்தூர்பேட்டை வந்து ரீச் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு போட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். உளுந்தூர்பேட்டை போக வேண்டியதான். பாலம் பாருங்கள். Good morning. Time பார்த்தீங்கன்னா 4:51. Good morning, good morning, good morning fans. Garudan இன்று முதல் உலகம் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்காட்டுக்கு படம். உளுந்தூர்பேட்டை வந்தாச்சு. அம்மா டம்மு டம்முங்குது. பெயிண்ட்லாம் அடிக்கலை, சும்மா அப்படியே கடமைக்கு ஏதோ. போடாடி. உளுந்தூர்பேட்டை ரீச் பண்ணியாச்சு. 4:45க்கெலாம் வந்தாச்சு. கரெக்டாக 11 மணிக்கு விருத்தாச்சலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். 11, 12, 1, 2, 3, 4, 6 மணி நேரம். This is Ulundurpet. அதுதான் இந்த ஏரியாவோட கோட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. மீண்டும் களத்தில் சந்திப்போம்.